கல்வியை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு. முதல்ல ஒழுக்கம், டிசிப்ளினா இருக்கணும். டிசிப்ளினா இருந்தா எல்லாமே தானா வந்து சேரும். நமக்கு என்னென்ன கிடைக்குமோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அதுக்கு நம்ம கிட்ட அடிப்படையா எங்க ஒழுக்கத்தை கத்துக்கலாம்னா வீட்டுல கத்துக்க முடியாது, இல்ல கல்லூரியில போய் கத்துக்க முடியாது, வேலை செய்யற இடத்துல கத்துக்க முடியாது. பள்ளியில சிறந்த ஆசிரியர்கள்ட்ட இருந்து மட்டும்தான் ஒழுக்கத்தை கத்துக்க முடியும். அந்த ஒழுக்கத்தை மதிச்சு அதுபடியா நம்ம ஃபாலோ பண்ண பண்ண நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்தியாவிலேருந்து 1000 டாக்டர் போறதுனால மட்டும் பெருமை கிடையாது. ஒரு தங்கம் வெல்ல முடியாது ஒலிம்பிக்ல, அந்த இடத்துலயும் இருக்கும். அதுவையும் யோசிச்சு தடகள விளையாட்டு, மற்ற விளையாட்டு போட்டியிலையும் மாணவர்கள் கவனம் செலுத்தணும். வெறும் விளையாட்டாகவும் எடுத்துக்காம அதை வாழ்க்கையின் வெற்றி பாதையாகவும் நோக்கி ஓட கத்துக்கணும். உசேன் போல்ட் மாதிரி, ஒரு PV சிந்து மாதிரி, PT Usha மாதிரி நிறைய இளைஞர்களும் மாணவர்களும், குறிப்பா நடிகப்பட்ட பொறுத்தளவுக்கு இளைஞர்கள்கிட்ட இருக்க விளையாட்டு ஆர்வம், இல்ல தடகளத்து மேல இருக்க ஆர்வம் நிறைய ஒரு பெண்கள் இடத்துல இல்ல. அதுக்கு பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் இல்ல, பள்ளியோடைய ஒத்துழைப்பும் கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. நிறைய நிறைய மாவட்ட அளவுல, மாநில அளவுல விளையாட்டு போட்டிக்கு நடியப்பட்டு பள்ளி தேர்ச்சி பெறல. ஏன்னா 10 ஆண்டுக்கு மேல பள்ளி வந்து உயர்நிலை பள்ளியா இருக்கு, நடுநிலை பள்ளியா இருந்து உயர்நிலை பள்ளியா 10 ஆண்டுக்கு மேல இருக்கு. ஆனா இன்னமும் நம்ம கிட்ட சொல்ற மாதிரி ஒரே ஒரு கோப்பை கூட கிடையாது. இது வந்து நாங்க இந்த பள்ளியில போய் முதலிடம் பிடிச்சி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்றது கிடையாது. அதுக்காக நிறைய ஒத்துழைங்க, மாணவர்கள் நல்லா படிங்க. இன்னும் என்ன கவனக்குறைவு, நீங்க கேட்டா பாடம் நடத்த தெரியலன்னு பாதி பேர் சொல்றாங்க. நம்ம தனியா கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில கேட்கும் போது ஸ்டூடெண்ட் சொல்றாங்க பாடம் நடத்த தெரியல. இல்ல, அது தப்பு. உங்களுடைய சந்தேகத்தை உள்ள கேட்காம அரட்டை அடிக்கிறீங்க கிளாஸ் ரூம்ல. நான் நிறைய நாள் வந்து வந்து பார்ப்பேன், இங்க நின்று பார்ப்பேன், அங்க நின்று பார்ப்பேன், நம்ம பசங்க எப்படி பேசிக்கிறாங்க. இல்ல நிறைய குறைபாடு சொல்றீங்க, இல்ல உங்களால ஏத்துக்க முடியல. நீங்க பண்ற தப்ப எப்ப முழுமையா ஏத்துக்கிறீங்களோ அப்பதான் நீங்க சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். இல்ல நான் தப்பே பண்ணல, ஏன் பொய் சொல்லி தப்பிக்கிறத விட உண்மையை சொல்லி மாட்டிக்கோ. அடுத்த டைம் உனக்கு அந்த வாய்ப்பே வராது. ஓகே, இவன் ஜென்யூனா இருக்கான் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும், உன்னுடைய குறை நிறையெல்லாம் ஆசிரியர்களுக்கு தெரியும். அதனால நல்லா இது பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆசிரியர்கள் கூட நட்புறவா இருங்க. அவங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிலாம் கேட்க மாட்டேன் அப்படின்லாம் இருக்காதுங்க. இருந்தா பின்னாடி ஃபியூச்சர்ல நிறைய கஷ்டங்கள் வரும். இங்க பள்ளியில கத்துக்கிட்டு போற ஒழுக்கம் நம்மளுடைய வாழ்க்கை இல்லறத்திலையும் சரி, தொழில்நுட்ப கல்வி படிச்சாலும் நீ எங்க போனாலும் உனக்கு கண்டிப்பா ஒழுக்கம் தான் தேவை. உன்னால அதிகமா பணம் சம்பாதிக்க முடியறதுனால மட்டும் பெருமை கிடையாது. அரசு பள்ளி எல்லாரும் சொல்றாங்களே அரசு பள்ளியில படிங்க படிங்கன்னு, ஆனா பெரிய ஆளுங்க யாரும் சொல்றாங்களே தவிர செய்யறது கிடையாது. நான் குறிப்பிட்டு சொல்றேன் இது, ஏன்னா வஞ்ச புகழ்ச்சி அணியில் தான் பேசுறேன். இங்க பேசின ஒரு சில பேர் சொன்னாங்க, எல்லாம் அரசு பள்ளியில படிச்சா கலெக்டர் ஆகலாம். ஏன் தன்னுடைய பேர பிள்ளைங்களையோ பிள்ளைங்களையோ படிக்க வைங்க, முன்னுதாரணமா இருந்து காட்டுங்க. பணம் இருக்கிறதுனால மட்டும் கல்வியை வாங்கிட முடியும் அப்படின்ற ஒரே ஒரு தப்பான எண்ணம் தான் அந்த தேசத்தை வந்து பின்னோக்கி செல்லுது. 50 ஆண்டுகள்ல வளர்ந்ததை விட 10 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய பொருளாதாரமும் கல்வி திறனும் குறைஞ்சதுதான் உண்மை.
பணம் இருந்தா டாக்டர் சீட் வாங்கிக்கலாம், பணம் இருந்தா இன்ஜினியர் சீட் வாங்கிக்கலாம். அரசு கல்லூரியில படிக்க வைக்கணும்னு ஆர்வம் கிடையாது அரசு பள்ளியில. ஆனா அரசு வேலை மட்டும் வேணும். மாணவர்களா இருக்கட்டும், பெற்றோர்களா இருக்கட்டும், இது தப்பான ஒரு சிந்தனை. அரசு பள்ளியில படிக்க வைங்க, நம்ம ஊர் பள்ளிக்கு பெருமை தேடுற மாதிரி. நல்லா கொஞ்சம் ஓரளவு டேலண்டா படிக்கிற பையன் என்ன பண்றீங்க? பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு சேர்த்துறீங்க. அவன் யாருக்கு பேர் வாங்கி தர போறான்? பிறந்த ஊருக்கா? யாருக்கு? அந்த ஸ்கூலுக்கு வாங்கி தந்துட்டு போறான். அந்த மாதிரியான இளைஞர்களை அரசு பள்ளியில இன்னும் ஊக்கப்படுத்தி அரசு பள்ளி மூலமா நீங்க இது பண்றதா நிறைய அனுபவிக்கலாம். நீங்க இங்க இருந்து காலையில 6 மணிக்கு பள்ளிக்கூடம் கிளப்பி விட்டு 9 மணிக்கு பிள்ளை வருது, அசந்து போய் வருது. அதை விட சுதந்திரமா இங்க படிக்க முடியும். அதை விட நல்ல ஆசிரியர்கள், இங்க தரமான ஆசிரியர்கள் இருக்காங்க. என்ன கௌரவம் பாக்குறாங்க, பிரஸ்டீஜ். என் பிள்ளை வந்து கான்வென்ட்ல படிக்குது, சிபிஎஸ்சி படிக்குது, சிலபஸ் எல்லாம் கேவலம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு நூல் மனிதன் வந்து சிறந்த ஒழுக்கத்தோடையும் அறத்தோடையும் வளர்க்கும். அதை நம்பாத என் பிள்ளை இங்க இருந்தா கெட்டு போகும்னு நினைக்கிறாங்கன்னா அப்ப அவங்களுடைய வளர்ப்பு மேலதான் தப்பு, பிள்ளை மேல தப்பு கிடையாது. என் பிள்ளை இந்த நடியப்பட்டு பள்ளிக்கூடத்துல படிச்சா கெட்டு போகும்னு நினைக்கிற அப்பா அம்மாவுக்காக இது சொல்றேன். அது உங்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம். அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு எப்பவுமே மருத்துவத்துறையில இருந்து பொறியியல் துறையில இருந்து எல்லா துறையிலையும் விழுக்காடுகள் சதவீதமா உங்களுக்கு அனுபவிக்கலாம். நீங்க குறைந்த மதிப்பெண்லேயே நீங்க உள்ள போறலாம். வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. 10 வருஷத்துக்கு அப்புறம், இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் ஃபியூச்சர்லயும் உங்களுக்கு அரசு வேலைகள்ல இருந்து அரசு துறைகள்ல இருந்து எல்லா துறையிலையும் உங்களுக்கு வரும். நிறைய படிங்க, நிறைய கத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறேன்னா, படிக்கிறதை விட ஒழுக்கமா இருக்கிறது தான் நல்லது. ஆமா, போதைப் பொருள் அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போகாம எவ்வளவு ஒழுக்கமா இருக்க முடியுமோ அவ்வளவுதான். படிச்சு பணம் சம்பாதிக்கிறதை விட எவ்வளவு ஒழுக்கமா நல்ல பையன்ற பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம் இந்த ஊர்ல. நீங்க அவங்கவுங்க பர்சனல் லைஃப்ல எடுத்துக்கங்க. ஏன்னா நான் அனுபவத்துல சொல்றேன், என்னால இன்னும் நல்ல பேர் சம்பாதிக்க முடியல. ஆனா நான் ஒழுக்கமா இருக்கேன் எனக்கு மட்டும் தெரியும். ஆனா என்னால பேர் சம்பாதிக்க முடியல. அவ்வளவுதான். அறமா இருங்க, ஒழுக்கமா இருங்க. பேச வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி.
நிதர்சனமான உண்மையை எனது அன்பு தம்பி ரங்கநாதன் ரங்கசாமி அருமையா பேசினார். அதனால பள்ளியின் சார்பாக அவரை பாராட்டி எழுச்சி உரை ஆற்றி அமைதி காக்கின்ற ரங்கசாமி, இளைஞர் ரங்கசாமி அவர்களை பள்ளியின் சார்பாக, ஆசிரியரின் சார்பாக நன்றி தெரிவித்து இந்த பொன்னாடையை அணிவித்து மகிழ்கிறேன். Thank you.